மக குருவே வாழ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த கட்ட வீடியோவில் பார்க்குறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த இது அடுத்த துவக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அகத்தியர், அதாவது அகத்தியர் வந்து நம்ம கமண்டலத்துலேருந்து தண்ணி கொட்டியிருப்போம் இல்லையா? அந்த இடத்தான பகுதிக்கு தான் இப்போ அந்த இடத்துக்கு கிட்ட வந்திருக்கோம். இங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம தாமிரபரணி ஆறு வந்து ஆரம்பமாகக்கூடிய ஒரு இடம். அதுக்கான சுனை. இந்த சுனையில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே தண்ணி வத்தாது, இதுக்கு மேலே அளவும் ஏறாது. அதாவது எவ்வளோ தண்ணி வந்தாலும் இதே அளவுள்ள சுனையாக இங்கே இருக்கும். அண்ணாண்ட குளிக்க மாட்டாங்க. இந்த சுனைக்கு அண்ணாண்ட போய் யாரும் குளிக்கிறது இல்லை. ஆனால் இந்த சைடு வந்து குளிக்கிறதுக்கான அனுமதி இருக்குது. பொதுவாக மக்கள் வந்து தனியாக இங்கே யாரும் வரக்கூடாது. ஒரு இரண்டு மூன்று நபர்களோடு வந்தால் ரொம்ப சிறப்பு. ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபாரஸ்ட்டு. இந்த ஃபாரஸ்ட்டில் நம்ம வர சொல்ல வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேரை வர சொல்ல நம்ம ரொம்ப சேஃபாக இருக்கும். ஒரு புண்ணிய நதி நீராடல் அப்படின்றது வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு வந்து எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இது போல பழமையான ஆறுகள், பழமையான நதிகளில் வந்து நம்ம நீராட சொல்ல நம்ம பாவங்கள் தொலைந்து நிறைய நன்மைகள் ஏற்படும். அதற்கு தான் இப்போ வந்து நிறைய மந்திர சித்தி, எந்திர சித்தி, காரிய சித்திகள்லாம் நிறைய அமையணும். நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்தும் நல்ல முறையில் சித்தி அடையணும். நிறைய வாடிக்கையாளர்களுக்கு இறைவனோட பரிபூர்ண அருட்கடாட்சம் கிடைச்சி நிறைய நன்மைகள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல செய்யக்கூடிய பூஜையானது அதீத சக்தி வாய்ந்த பூஜை. இந்த பூஜையை செய்து அடுத்து நாங்கள் செய்யக்கூடிய அனைத்து பரிகாரங்களும் அடுத்த எல்லா செயல்களும் வெற்றியாகவே அமையும். பாருங்க, அகத்தியர் கமண்டலத்திலிருந்து கொட்டக்கூடிய நதியானது எப்படி வருதுன்னு பாருங்க. அருவியானது இன்னும் மலை மேலே போனோம். இன்னும் ரெண்டு மூணு கிலோமீட்டர் போனோம்னா நம்ம அந்த மற்ற இதெல்லாம் பார்க்கலாம். அடுத்த அடுத்த பதிவில் மீண்டும் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம். அன்புடன் மருத்துவச்சி.
Maruthuvachi Thunai.